ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் பரிசுத்த தேவன் உன்னை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, இது உனக்காக குறிக்கப்பட்ட காலம். நம்முடைய ஆண்டவர் எல்லாவற்றையும் ஒரு காலத்தை குறித்திருக்கிறார். அந்த காலத்தில் அவர் நேர்த்தியாய் செய்கிற ஒரு நல்ல தேவன் என்பதை நீ விளங்கி கொள்ளணும். அது வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் இது நடக்கலையே, இது சம்பவிக்கலையே, காலங்கள் ஆகிவிட்டது என்று சொல்லி உங்களுக்குள் புலம்பக்கூடாது, உங்களுக்குள் கண்ணீர் வடிக்கக்கூடாது. அந்த குறித்த காலம் வரும் பொழுது நீங்கள் உங்களுக்கு விரோதமாக எந்த மனிதன் தடை செய்யலாம், உங்களுக்கு விரோதம் எந்த மனிதன் உங்களுடைய ஆசீர்வாதத்தை பறிக்கலாம் என்று திட்டம் பண்ணலாம். ஆனால் அவர் குறித்த நேரம் வரும் பொழுது அது அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற ஒரு நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறார் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மோசே எகிப்து தேசத்தில் என்ன செய்கிறான்? கர்த்தருடைய வார்த்தையின்படி பார்வோனோடு கூட பேச நிற்கிறான். ஆண்டவர் எகிப்து தேசத்தில் 10 வாதையை என்ன செய்கிறார்? அனுப்புகிறார். அந்த வாதையில் ஒரு வாதை மிருக ஜீவன்கள் மேல் கொள்ளை நோயை அனுப்புகிறார். அந்த மிருக ஜீவன்கள் மேலே கொள்ளை நோயை அனுப்புகிறதற்கு கூட ஒரு குறித்த காலத்தை வைத்தாராம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் வாசிக்கிறோம். நாளைக்கு கர்த்தர் இந்த காரியத்தை தேசத்தில் செய்வார் என்று சொல்லி கர்த்தர் ஒரு காலத்தை குறித்தார். கர்த்தர் அந்த கொள்ளை நோயை அந்த மிருக ஜீவன்கள் மேல் அனுப்புவதற்கு கூட ஒரு காலத்தை குறித்து வைத்துதான் ஆண்டவர் அந்த காரியத்தை செய்தார். ஒரு சாதாரண பாருங்க, ஒரு மிருக ஜீவன்களுக்கே ஒரு கொள்ளை நோயை அனுப்புவதற்கு ஆண்டவர் ஒரு காலத்தை குறிப்பார் என்றால், நீங்களும் நானும் அவருடைய சாயலால் படைக்கப்பட்டவர்கள். அவருடைய சாயலால் படைக்கப்பட்டவர்களுக்கு என்று ஆண்டவர் உயர்வை தராமல் இருப்பாரா? ஆசீர்வாதத்தை தராமல் இருப்பாரா? மேன்மையை தராமல் இருப்பாரா? எல்லாவற்றையும் தருவார். ஆனால் அந்த ஆசீர்வாதத்திற்கு, அந்த மேன்மைக்கு, அந்த உயர்வுக்கு தடையாக நம்ம என்ன செய்கிறோம்? அவர் குறித்த காலம் வரைக்கும் நம்ம காத்திருக்க மாட்டேங்கிறோம், பொறுமையாக இருக்க மாட்டேங்கிறோம், விசுவாச வாழ்க்கையில் வாழ மாட்டேங்கிறோம். நாம் குறித்த காலம் வரைக்கும் நம்ம என்ன செய்ய மாட்டேங்கிறோம்? கர்த்தர் வைத்த இடத்துல அடங்கி இருக்க மாட்டேங்கிறோம். பாருங்க, உதாரணமாய் சொல்கிறேன், நமக்கு நன்றாக தெரியும், ஆகாரை குறித்து தெரியும். இவள் யார்? சாராளுடைய அடிமை பெண். இவள் சாராள் அன்றைக்கு ஆகாரை அடிமையாய் நடத்தின நிமித்தம், கொடுமையாய் நடத்தின நிமித்தம் அவள் கையை விட்டு ஓடி போகிறாள். அவளை ஆண்டவர் வனாந்தரத்தில் சந்திக்கிறார். என்ன நடந்தது என்று சொல்லி கேட்கிறார். ஆனால் கேட்டாலும் கூட சம்பவித்ததை சொல்லும் பொழுது, நீ போய் அடங்கி இரு, என்று சொல்லி வார்த்தை வரும்போது அந்த வார்த்தைக்கு ஆகார் போய் அடங்கி திரும்ப சாராள் இடத்துல ஓடி போய் அடங்கி இருந்தாள். ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை, ஏற்ற காலத்தில் உன்னை உயர்த்தும் வரை அவருடைய பலத்த கைக்குள் நீ அடங்கி இருக்கணும். அடங்கி பொறுமையாக இருக்கும் பொழுது ஆண்டவர் குறித்த காலத்தில் நீ மகிமையா எல்லாருக்கும் தருவாய். அது மாத்திரமல்ல, உன்னை பார்க்கிறவர்கள் ஆச்சரியப்படுவார்கள், உன்னை பார்க்கிறவர்கள் வியப்பார்கள். ஆண்டவர் உன் வாழ்க்கையில் கிரகிக்கக்கூடாத அற்புதத்தை இந்த நாட்களில் செய்வதற்கு கர்த்தர் உனக்குன்னு குறித்த நாள் இந்த நாள் தான். இந்த நாளில் உன்னை ஆசீர்வதிக்கப்படுவாய், உன் மேன்மையை மற்றவர்கள் காண்பார்கள். நீங்கள் விசுவாசத்தோடு ஆமேன்னு சொல்லுங்கள். அந்த காலம் நிறைவேறிவிட்டது. ஜெபம் பண்ணுவோமா? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தைக்கு ஒப்புக்கொடுங்கள். ஜெபம் பண்ணுவோம். வானத்தையும் பூமி உண்டாக்குன சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே உடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். கர்த்தர் குறித்த காலம், இந்த காலத்தில் உடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை காணட்டும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.